யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசியுங்கள் பார்க்கலாம். ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஐயா, உங்க வாழ்க்கையில பிசாசு ஓடணும்னா தேவனுடைய சத்தத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டியது அவசியம். வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய யாக்கோபின் மூலமாக, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான், ஓடி போவான். பிசாசுக்கு எதிர்க்கக்கூடிய பலன் வரணும்னா நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டியது அவசியம். அந்த சூம்பின வலதுகையுடைய மனுஷன், ஆண்டவர் சொன்னாரு, எழுந்து நடுவே நில் அப்படின்னு சொன்னார். கையை நீட்டுன்னு சொன்னார். எழுந்து நின்னானா இல்லையா? கையை நீட்டுனானா இல்லையா? ஐயா சொல்லுங்க சத்தமா. ஆண்டவருடைய வார்த்தைக்கு அந்த மனுஷன் என்ன செய்தான்? கீழ்ப்படிந்தான். அவனுடைய ஒரு கை பிரயோஜனமற்றது, பயனில்லாத ஒன்று, ஒன்றுக்கும் உதவாது. அந்த கையை பார்த்து பார்த்து அவன் அழுதான். அந்த கையை பார்த்து பார்த்து அவன் ரொம்ப சோர்ந்து போனான். ஆண்டவர் சொல்றார், ஆவியில உணர்ந்து சொல்றேன், உங்க குடும்பத்துக்குள் ஒரு காரியத்தை நினைத்து நீங்கள் வேதனையோடு இருக்கிறீங்க. இந்த காரியத்தை பார்க்கும் போதெல்லாம் வேதனை, இந்த மனுஷனை பார்க்கும் போதெல்லாம் வேதனை, எனக்கு கண்ணீர் தான், கவலை தான், சோர்ந்து போய் விடுகிறேன், இது பிரயோஜனம் இல்லாம இருக்கு, பயன் இல்லாம இருக்கு. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுறார், நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. உங்கள் பிள்ளையை தேவனுக்கு கீழ்ப்படிவதற்கு பழக்குவித்து பாருங்கள். கர்த்தர் உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கையில வைத்திருக்கின்ற சாத்தானுடைய அதிகாரத்தை இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே விலக்குகிறார், இப்பொழுதே விலக்குகிறார். உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில் பயனற்று இருந்த, பிரயோஜனம் இல்லாமல் இருந்த காரியம் இயேசுவின் நாமத்தினால் மிகப்பெரிய பயனுள்ள பாத்திரமாய் மாறுகிறது ஐயா. நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். கீழ்ப்படிய வேண்டியது அவசியம். இன்னைக்கு நிறைய பேருடைய குடும்பத்துக்குள்ள இந்த பிசாசுனுடைய கிரியைகள் எப்படி தெரியுமா? மாம்சத்தின் இச்சை, அது பிசாசுனுடைய கிரியை. கண்களின் இச்சை, அது பிசாசுனுடைய கிரியை. ஜீவனத்தின் பெருமை, அது பிசாசுனுடைய கிரியை. மாம்சத்துக்கு ஏற்றவைகளை சிந்திப்பது பிசாசுனுடைய கிரியை. இவைகள் எல்லாம் உலகத்தால் உண்டானது. உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும். பிசாசுனுடைய கிரியைகள் எல்லாம் ஒழிந்து போகும். அப்பன் இயேசுனுடைய ராஜ்யம் மாத்திரமே இந்த உலகத்தில் அசைக்க முடியாத ஒன்று. கைகளை தட்டி என் ஆண்டவர் இயேசுவை கனப்படுத்துங்க பார்க்கலாம். அந்த பிசாசுனுடைய கிரியை உங்களை விட்டு விலகணும்னா தேவனுக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள்.
ஆலயம்தான் நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியும் முதல் இடம். எந்த இடத்திலிருந்து ஆலயத்தில் தேவனை நோக்கி பார்க்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய கீழ்ப்படிதலை தான் கர்த்தர் பார்க்கிறார். உங்கள் கீழ்ப்படி உங்களை மேன்மைப்படுத்தும்படி. எந்த அளவு தேவனுக்கு கீழ்ப்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களுக்கு உயர்த்துவார். எந்த அளவுக்கு தேவனுக்கு இடம் கொடுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு என்னுடைய கீழ்ப்படிதல் தேவனுக்காக, உலக மனுஷனுக்காக அல்ல, உலக மனுஷனுடைய வார்த்தைக்காக அல்ல, உலக மனுஷனை சந்தோஷப்படுத்துவதற்காக அல்ல, என் தேவன் இயேசுவை சந்தோஷப்படுத்துவதற்காக, எனக்கு ரட்சிப்பை தரும் இயேசுவுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக, பரம வீட்டில் இருக்கும் என் ஆண்டவர் பரம தந்தையை நான் மகிழ்விப்பதற்காக நான் கீழ்ப்படுகிறேன் என்று நீங்கள் கீழ்ப்படிந்தால் உங்க வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவார்.